விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்த்து கொண்டிருக்க குரு பரிவர்த்தனை அடைந்த அமைப்புள்ள 11ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய வெற்றி லாபத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் இடம் 4 5 சுபர்களால் பார்க்கப்படக்கூடிய யோக மாதம் இந்த மாதம். ராசிநாதன் 8ல தான் மறைஞ்சிருக்கிறார். இந்த மாசம் முழுவதுமே ராசிநாதன் 8ல தான் மறைஞ்சிருப்பார். பரவாயில்லைங்க, அவர் 6 கூடியவராகி 8இல் மறைவது அப்படி ஒன்றும் பெரிய தடை அமைப்புகளை கொடுக்காது. ராசிநாதன் வலுவிழந்தாலும் ராசி வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் என்ன கிடைக்க வேண்டுமோ அதை கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல மாதங்க அந்த மாதம். உண்மையை சொல்லப்போனால் 2015, 16, 17, 18 இந்த மாதிரியான ஒரு 4 மாசம் தான் விருச்சிக ராசிக்காரர்கள் ஜென்ம சனியின் ஆதிக்கத்துல கடுமையான மன அழுத்தத்துல இருந்தீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. அர்த்தாஷ்டம சனி கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கல. இப்போ இந்த மாதம் 29ஆம் தேதியில நடக்கக்கூடிய சனி பயிற்சியின் மூலமாக 5ஆம் இடத்திற்கு சனி போறார். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெடுதல்கள் எல்லாம் பண்ண மாட்டார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சோதனை அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். எப்போ வந்து அஷ்டம சனியாக வருகிறாரோ அப்போதுதான் கொஞ்சம் சிக்கல்களை கொடுப்பார். அதுக்கு இன்னும் 10 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 7.5 வருஷம் 8.5 வருஷம் இருக்கு. அதனால அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெருத்த சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்கும். என்ன ஒண்ணு, அப்பா அம்மா மூலமாக ஏதாவது மனசு வருத்தம் இருக்கும். அப்பா நம்ம சொல்றதை கேட்க மாட்டேன்றாரு, நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாரு, விருப்பப்பட்ட பொருளை அடைவதற்கு தடையாக தாயோ தந்தையோ இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் ஒரு 20-30 வயதுகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு இளைய பருவத்தினருக்கு இப்போது கண்டிப்பாக உண்டு. அதனால என்ன பண்ண முடியும்? அப்பா அம்மா நமக்கு கஷ்ட வித்தியா சொல்லுவாங்க. கெட்டதை எப்போதும் ஒருபோதும் தாயோ தந்தையோ எந்த காலத்திலும் ஒருபோதும் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாருமே நம்முடைய நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அந்த நல்லதை நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே எல்லா வகையிலையும் தாய் தந்தையருடைய பேச்சை கேட்பது விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். தயவுசெய்து வந்து அப்பா அம்மாவை புறக்கணிக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் இப்போது. ஏன்னா சூரியன் ராகுவோடு சேர்றார், 4ஆம் அதிபதி ஒரு மாதிரி ராகுவோட போய் சேரப்போறார். அப்ப சூரியன் சந்திரன் இந்த மாதிரியான அமைப்புகள் ராகுவோடு சேரும்போது தாய் தந்தையரால் மன கஷ்டம் என்கின்ற அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்து உண்டாகும். இந்த மாசமே என்னன்னா கூட அடுத்த மாசம் ஏப்ரல் மாசம் அப்படியே படிப்படியா இந்த மாதிரியான பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். வயதான தாய் தந்தையரை கொண்டவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்களுடைய ஹெல்த், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைனா கூட அதை உடனே அப்படியே டக்குன்னு பார்த்து முடித்து விடக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக வரும். மற்றபடி இளைய பருவத்தினருக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது வரைக்கும் வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, வண்டி வாகனம், ஒரு டூ வீலர் வச்சிருக்கிறேன், கார் வாங்க போறேன், தடையா இருந்தது. 2.5 வருஷமா போய் சனி 4ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு வீடு வாங்க முடியாதபடி, வாகனம் வாங்க முடியாதபடி தடை பண்ணார் இல்லையா? அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்கு வந்து விட்டன. எதிலும் ஒரு நிறைவு இருக்கும். கல்யாணம் நடக்கும், காதல் நிறைவேறும். கடந்த காலத்துல இருந்து வந்த ஆண் பெண் உறவுகள் இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் இப்போது கண்டிப்பாக விலகும். வேலையில நிம்மதியாக இருக்க முடியும். மேலதிகாரிகள் தொந்தரவுகள் இருக்காது. திறமையை காட்ட முடியும். நல்லா படிக்க முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவான முடிவெடுக்க முடியும். வேலையை விட்டுறலாமா? விட்டுருங்க, தொழில் ஆரம்பிங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வராது. நல்லாவே இருப்பீங்க. லாபங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் எதுவும் இருக்கக்கூடிய வெற்றி காணக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மார்ச் மாதம்.